ஆறாம் பாவம் ஏற்படுத்தும் கடன், நோய், எதிரி மற்றும் பரிகாரங்கள். ஜாதகத்தில் ஒரு ஒரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு என்பது உங்களுக்கு தெரிந்ததுதான். ஜாதகத்தில் லக்கணத்தில் இருந்து ஆறாவது இடம் என்பது ஒருவரது வாழ்க்கைக்கும் முக்கியமானது. ஏனெனில் ஆறாவது இடம்தான் கடன், நோய், எதிரிகள் ஆகியவற்றை நிர்ணயிப்பதாகும். ஜாதக கட்டத்தில் ஆறாம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் கடன் பிரச்சனைகள் வராது, மிகப்பெரிய நோய்கள் தாக்காது, எதிரிகள் தொல்லையும் இருக்காது. எனவே ஆறாவது இடம் வேறு எந்த கிரகம் சேர்க்கையும் இல்லாமல் தனித்து இருப்பது நல்லது. ஆனால் 90% மேற்பட்டவர்களுக்கு ஆறாம் இடத்தில் நிச்சயமாக ஏதோ ஒரு கிரக சேர்க்கை இருக்கும். ஆறாம் இடத்தில் எந்த கிரகம் உச்சம் பெற்று இருக்கிறதோ அதற்கு ஏற்ப பலன்கள் அமையும். ஆறாவது இடத்தில் செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற உட்கார்ந்தால் நோய் தாக்கம் இருக்கும். பொதுவாக ஆறாம் இடத்தில் சூரியனும் சேர்ந்திருந்தால் தலைவலி பிரச்சனை இருக்கும். சந்திரன் இருந்தால் தைரியம் குறையும். செவ்வாய் இருந்தால் உடல் சூடு நோய்கள் வரும். புதன் இருந்தால் நரம்பு தளர்ச்சி உண்டாகும். குரு இருந்தால் உடலில் எப்போதும் சோர்வு காணப்படும். சுக்கிரன் இருந்தால் சக்கரை நோய் உண்டாகும். சனி இருந்தால் பித்தம் மற்றும் மர்ம நோய்கள் ஏற்படும். ராகு இருந்தால் வாயு தொல்லையும், கேது இருந்தால் தோல் வியாதியும் ஏற்படும். அந்த அளவுக்கு ஆறாவது இடம் நோய், கடன், எதிரி ஆகிய மூன்றையும் நிர்ணயிப்பதாக அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஜாதகத்தின் லக்னத்துக்கு ஆறுக்கு உடையவன் வலுப்பெற்றிருந்தால் ஜாதகர் கடனில் இருந்து கொண்டே இருக்கும். இதைத்தான் கடன் தோஷம் என்று குறிப்பிடுவது. மேலும் இந்த தோஷத்தால் எதிரிகளாலும் நோய்களாலும் ஒருவருக்கு தொடர்ச்சியாக தொல்லைகள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த தோஷத்தை உணர்ந்து கொள்வது என்பது எல்லாராலும் இயலாது. கடன் வாங்கும் போது அதை திருப்பி செலுத்துவதற்கான திட்டமிடல் இல்லாமல் செய்வதே தோஷம் ஏற்படுத்திவிடும். அதுபோல் ஒரு நோய்களையும் அவர்கள் அறியாமலே இந்த தோஷம் உண்டாக்கும் ஆற்றல் கொண்டது. பெரும்பாலும் நோய் தாக்கத்தினால் பரம்பரை குறை சொல்வார்கள். ஆனால் தற்போது தானாக தேடிக்கொள்ளும் நோய்கள் அதிகரித்துவிட்டது. ஒருவரது சுற்றுச்சூழல், உணவு பழக்க வழக்கங்கள், செய்யும் வேலை, உட்கொள்ளும் தவறான மருந்துகள் போன்றவற்றை நோய் தாக்கத்துக்கு அடிப்படையாக காரணமாக இருக்கின்றன. இவையெல்லாம் ஆறாம் இடம் சுத்தமாக இருப்பது தான் காரணமாகும். ஆறாம் இடம் சுத்தமாக இருந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். நோய் தாக்கமும் அதிகமாக வராது. அதே போல் தான் ஆறாம் இடம் சரியாக இல்லாவிட்டால் கண்டபடி பேசி எதிர்ப்புகளை சம்பாதித்து விடுவார்கள். அதிலும் ஆறாம் இடத்தில் கிரக சேர்க்கை மோசமாக அமைந்துவிட்டால் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் அளவு இல்லாமல் போய்விடும். எனவே ஆறாம் இடம் என்பது கடன், நோய், எதிரி ஆகிய மூன்று பிரச்சனைகளை நிர்ணயம் செய்வதாக இருக்கிறது. இதுபோல் ஆறாம் இடம் தோஷமாக இருப்பது பாவகிரகங்கள் அதிகமாக சம்பந்தம் ஏற்படுத்தும் போது உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும்.
3, 6, 10, 11 உபஜயஸ்தானத்தோடு ஆறாம் இடம் சம்பந்தம் பெறும்போது உடன் பிறந்தவர், இளைய மனைவி, காதலர்கள் அதிக அன்பால் ஒருவர் பிரச்சனையை அடுத்தவர் சுமப்பது, தொழில் உத்தியோகத்தில் கடன் உருவாகும். 5, 6ஆம் பாவம் சம்பந்தம் பெறும்போது குழந்தையின் நலனுக்காக கடன் வாங்கும் சூழல் ஏற்படும். 6, 7 பாவம் சம்பந்தம் பெறும்போது நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள் கலத்தரம் மூலமாக கடன் ஏற்படும். 6, 9 பாவம் இணைவதால் பூர்வீக சொத்தை காப்பாற்றவும் தந்தையால் கடன் வந்து சேரும். 1, 2, 4, 6 பாவங்கள் சம்பந்தம் ஏற்படும் போது நவநாகரிக உலகின் சுகபோகம் என்பது வீடு, வாசல், வண்டி, வாகனம், ஆடம்பர பொருளை அனுபவிக்க ஜாதகர்கள் இந்த பிரிவில் உருவாக்கப்படும் சுய கடனாகும். புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் தசை நடக்கும்போது சுய தேவைக்காக பணம், பொருள் ஏமாற்றப்படுதல், பிரிவு மிகுதியால் ஜாமீன் போட்டு கடனை சத்துருக்களை உருவாக்கி வட்டிக்கு வட்டி கட்டி சொல்ல முடியாத துயரம் ஏற்படும். 6, 8, 12 பாவங்களில் இணைவதால் போலீஸ் நிலையம் செல்லுதல், நீதிமன்ற வழக்கு, கட்ட பஞ்சாயத்து மூலமாக நஷ்டம், அவமானம், தற்கொலை எண்ணம், சிறை தண்டனை உருவாக்குதல். இவர்களில் பெரும்பாலானோர் பங்கு சந்தையில் சீட்டு மோசடி, குதிரை பந்தயம் போன்றவற்றில் பணத்தை துளைத்து கடனாளியாக இருப்பார்கள். பரிகாரங்கள்: குலதெய்வ வழிபாட்டை செய்தாலே போதுமானதாகும். 3 மாதம் பௌர்ணமி தினத்தில் குலதெய்வ ஆலயத்துக்கு சென்று அபிஷேகம் செய்து தேவையான நைவேத்தியங்களை படைத்து மனமுருக வேண்டிக் கொண்டாலே போதும், கடன் பிரச்சனை குலதெய்வம் தீர்த்து வைக்கும். ஆலயத்திற்கு செல்லும் போது பக்கத்தில் ஆழ்வார் சன்னதிக்கு செல்ல வேண்டும். அவரை வழிபட்டு 12 முறை சன்னதியை சுற்றி வந்து வழிபட்டால் கடன் பிரச்சனை பனி போல் நீங்குவதை அனுபவபூர்வமாக உணர முடியும். சனிக்கிழமை அல்லது புதன்கிழமைகளில் இந்த வழிபாடு செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமையில் வரும் பிரதோஷம் ருண விமோசன பிரதோஷம் என்று சொல்வார்கள். அந்த பிரதோஷம் நாளில் சிவாலயத்துக்கு சென்று நந்தி பகவான் அபிஷேகத்துக்குரிய பொருட்களை வாங்கி கொடுத்து வழிபட்டால் கடன் தோஷம், நோய் தோஷம், எதிரிகள் தோஷம், 3 தோஷங்கள் அடியோடு விலகும். இந்த பிரதோஷ நந்தி அபிஷேகத்திற்கான பசும்பால், இளநீர் ஆகிய இரண்டையும் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை நீங்களும் கண்குளிர பார்க்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் முற்பிறவிகளில் இருந்து தொடர்ந்து வரும் கடன் பிரச்சனைகளிலிருந்து வரும் கடன் பிரச்சனைகளும் முடிவுக்கு ஏற்படும். கும்பகோணம் அருகில் உள்ள திருவாரூர் செல்லும் வழித்தடத்தில் திருச்சரை தலத்தில் செல்ல வேண்டும். இங்கே கடன் நிவர்த்தீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இது கடன் நிவர்த்தி செய்யும் அற்புதமான தலமாகும். இந்த தலத்தில் சிவபெருமான் செவ்வாய்க்கிழமையில் வரும் ருணவிமோசன பிரதோஷத்தில் வழிபட்டால் எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அது நீங்கும். அங்கேயே 11 திங்கட்கிழமை தொடர்ச்சியாக அந்த சிவாலயத்தில் செல்லும் போது உங்களோட மலை போல் உள்ள கடன் பிரச்சனை கடுகு போல் குறையும் என்பது பல்லாயிரக்கணக்கான அனுபவம்.